கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எக்ஸோடஸ் டிவியின் அருளுரைத் துளிகள் நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் பயணம் இனிமையுடன் அமைய அன்பின் வாழ்த்துக்கள். இன்று உலக பொருளாதாரத்தின் ஆணி வேராகவும், தனி நபர் சேமிப்பின் ஆதாரமாகவும், உலக வணிகர்களின் ஆதாயமாகவும், பொதுமக்களால் ஆபரணமாகவும் விரும்பி பயன்படுத்தப்படும் ஒரு விலையுயர்ந்த உலோகமான தங்கத்திலிருந்து வேதத்தின் அடிப்படையில் சில குறிப்புகளை தியானிக்கலாம். தங்கம் அல்லது பொன் என அழைக்கப்படும் இந்த உலோகம் அபூர்வமானது என ஏசாயா பதிமூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலே வாசிக்கிறோம். இது அபூர்வமானது என்பதால் இதன் மதிப்பு மிகவும் அதிகமாக உள்ளது. தங்கம் ஒரு வேதி உலோகமாகும். இதன் வேதியியற் குறியீடு ஏ யு ஆகும். இதன் அணு எண் எழுபத்தி ஒன்பது. இது நீரை போல் ஏறத்தாழ பத்தொன்பது மடங்கு எடையுள்ளது. இந்த உலோகம் இதன் தூய்மைக்காகவும் மென்தன்மைக்காகவும் பெயர் போனதால் ஒரு விலையேறப்பெற்ற உலோகம் என அழைக்கப்படுகிறது. இது முற்காலத்தில் மென்மையான ஆபரணங்கள் செய்வதற்கும் நாணயங்கள் செய்வதற்கும் பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளது. தங்கம் சுரங்கங்களிலிருந்து வெட்டி எடுக்கப்பட்டு அதன் மூலம் தங்கத்தை பிரித்தெடுக்கப்படுவதாகும். தங்கம் இதன் தூய்மைக்கும் மேன்மைக்கும் அடையாளமாக கருதப்படுவதால் வேதத்தில் பல இடங்களில் ஒப்பீடாக பயன்படுத்தப்பட்டுள்ளதை காண முடியும். ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே ஏதேன் தோட்டத்தில் ஒரு நதி நாலு பெரிய ஆறுகளாக பிரிந்து ஓடியது எனவும், முதலாம் ஆற்றுக்கு பைசோன் எனவும், அந்த இடத்திலே பொன் விளையும் எனவும், அந்த தேசத்தின் பொன் நல்லது எனவும் வேதத்திலே வாசிக்கிறோம். ஓப்பீரிலிருந்து தங்கம் இறக்குமதி செய்யப்பட்டதாக ஒன்று ராஜாக்கள் பத்தாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே வாசிக்கிறோம். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே பொன் விலையேற பெற்றதும் சாலமோன் ராஜாவால் கர்த்தருடைய ஆலய பணிகளுக்காக பரிசளிக்கும் வகையில் மேன்மையுள்ளதாக காணப்பட்டதை ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே காண முடியும். சாலமோன் ராஜா கட்டிய தேவாலயத்தின் உட்புறத்தை பசும் பொன் தகட்டினால் மூடினான் என ஒன்று ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலே வாசிக்கிறோம். பரலோக காட்சியை யோவான் விளக்குகையில் பரலோக நகரத்தின் வீதி தெளிவுள்ள பளிங்கு போல சுத்த பொன்னாயிருந்தது என்று வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலே வாசிக்கிறோம். மேலும் இருபத்தி நான்கு மூப்பர்கள் தங்கள் சிரசுகளில் பொன்முடி சூடி உட்கார்ந்திருப்பதாக வெளிப்படுத்தின விசேஷம் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே காட்சிப்படுத்தப்படுவதை காண முடியும். இப்படியாக வேதத்தில் பொன்னின் பயன்பாடு விலையேறப்பெற்ற வகையில் இடம்பெற்றிருப்பதை காண முடியும். இந்த பொன்னிலிருந்து வேதத்தின் அடிப்படையில் சில சத்தியங்களை இன்று நாம் அறிந்து கொள்ளலாம்.
சங்கீதக்காரன் வேதத்தை குறித்து பேசும்போது சங்கீதம் பத்தொன்பது பத்திலே கர்த்தருக்கு பயப்படும் பயம் மற்றும் கர்த்தருடைய நியாயங்கள் பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதாகவும் தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளி தேனிலும் மதுரமுள்ளதுமாயிருக்கிறது என கூறுகிறார். கர்த்தருடைய சொற்கள் மண்குகையில் ஏழு தரம் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளிக்கு ஒப்பான சுத்த சொற்களாயிருக்கிறது என சங்கீதம் பன்னிரெண்டு ஆறிலே வாசிக்கிறோம். கர்த்தருடைய வேதம் நம்முடைய வாழ்க்கையில் பொன்னுக்கு ஒப்பாக அல்லது அதைவிட மேன்மையுள்ளதாக அது விரும்பப்படுகிறதா? நம்மால் பொன்னை போல பாதுகாக்கப்படுகிறதா? மற்றவர்களுக்கு நம்மால் விலையுயர்ந்த வகையில் பரிசளிக்கப்படுகிறதா என சிந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படும் பயம் நம்மில் எந்த அளவு மேன்மையுள்ளதாக காணப்படுகிறது எனவும் வேதத்தின் மீது உண்மையிலே நமக்கு பிரியம் இருக்கிறதா எனவும் சிந்திக்க வேண்டிய ஒன்றாகும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி இருபத்தி ஏழிலே ஆதலால் நான் பொன்னிலும் பசும் பொன்னிலும் அதிகமாய் உமது கற்பனைகளில் பிரியப்படுகிறேன் என வாசிக்கிறோம். யோபு இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே சர்வ வல்லவர் தாமே உமக்கு பசும் பொன்னும் சொக்க வெள்ளியுமாயிருப்பார் என வாசிக்கிறோம். தேவனுடனான உறவு, தேவனுடைய கற்பனைகள் மேல் வாஞ்சை, தேவனுக்கு பயப்படும் பயம் நமக்கு பொன்னை விட மேன்மையானதாக இருக்கிறதா என்பதை மேற்கண்ட வசனங்களில் சிந்திக்க முடியும். சபை கர்த்தருடையது எனவும் சபையின் அஸ்திபாரம் எத்தகையதா இருக்க வேண்டும் என்பதுடன் அந்த அஸ்திபாரத்தின் மேல் எவ்வகையான கட்டுமானம் எழுப்பப்பட்டு உள்ளது என்பதில் சபையின் உறுதித்தன்மை அமைகிறது. இயேசு கிறிஸ்து என்ற அஸ்திபாரமின்றி வேறே அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது என்று ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினொன்று முதல் பதிமூன்று வசனங்களிலே வாசிக்க முடியும். அந்த உறுதியான அஸ்திபாரத்தின் மேல் பொன், வெள்ளி, விலையேற பெற்ற கல், மரம், புல், வைக்கோல் ஆகிய இவைகளை கட்டினால் அந்த வேலைப்பாடு அக்னியினாலே சோதிக்கப்படும் போது வெந்து போகாதவர்களாகவும் அக்னியில் அகப்பட்டு தப்பினவர்களாகவும் இருக்க வேண்டியது அவசியம். நாம் எண்ணிக்கைக்காக அல்லது நமது சுய பெருமைக்காக அல்லது நமது திறமையினை அஸ்திபாரமாக்கி சபைகளை கட்டுவோமானால் அதன் உறுதித்தன்மை அக்னியினாலே வெளிப்படுத்தப்படும். சபை என்பது வெறும் கட்டிடம் அல்ல, அது ஆத்துமாக்களால் சீராக ஸ்திரமாக கட்டி எழுப்பப்பட வேண்டியது என்பதையும், நீங்களே அந்த ஆலயம், அந்த ஆலயம் பரிசுத்தமாக பராமரிக்கப்பட வேண்டியது அவசியம் எனவும் பதினாறாம் வசனத்திலே சிந்திக்கின்றோம். தனி மனிதனாகவும் சபையாகவும் கிறிஸ்து என்ற அஸ்திபாரத்தின் மேல் நாம் கட்டினது நிலைக்கும் வண்ணம் கட்டி தேவனிடத்தில் கூலி பெறத்தக்கதாக நாம் உருவெடுக்க முயற்சி.
சகரியா பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே, நான் மூன்றாம் பங்கை அக்கினிக்கு உட்பட பண்ணி பொன்னை புடமிடுகிறது போல அவர்களை புடமிடுவேன் என வாசிக்க முடியும். பொன்னானது எந்த அளவுக்கு புடமிடப்படுகிறதோ அந்த அளவு அதன் தூய்மையையும் உண்மைத்தன்மையும் உணர முடியும். நமது விசுவாசம் பொன்னை போல சோதிக்கப்படுகிறது. ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே, அழிந்து போகிற பொன் அக்னியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதா இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் உண்டாக காணப்படும் என வாசிக்கிறோம். நகை கடைகளில் வண்ணமயமாக பளபளப்புடன் விதவிதமான அழகுடன் கைவேலையுடன் அழகுற அலங்கரிக்கும் தங்க நகைகள் ஒவ்வொன்றும் உலைக்களத்தில் இடப்பட்டு கருத்து உருமாறி உரசப்பட்டு சுத்தியால் அடிக்கப்பட்டு வாளால் அறுக்கப்பட்ட பின்னரே அழகான நகைகளாக அலங்கரிக்கப்படுவது போல நாமும் பொன்னாக விளங்க பாடுகளை அனுபவிக்க வேண்டும். அதனை யோபு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே, அவர் என்னை சோதித்த பின் பொன்னாக விளங்குவேன் என வாசிக்கிறோம். நாம் தங்கத்தின் சில பயன்பாடு, தன்மை, தூய்மை, மதிப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் நமது வாழ்க்கை எப்படி அமைய வேண்டும் என வேதத்தின் அடிப்படையில் சிந்தித்தோம். வேதம் நமது பார்வையில் எத்தகையது? கர்த்தருடனான உறவு, கர்த்தருக்கு பயப்படும் பயம் தங்கத்தை விட மேலானது என்றும், அவரது கற்பனைகள் தங்கம் போன்று விரும்பப்படுகிறதா, பகிரப்படுகிறதா, போற்றி பாதுகாக்கப்படுகிறதா, அதன் விலையேற பெற்ற தன்மைகள் நம்மிடம் உள்ளதா என சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். சபையின் அஸ்திபாரம் எத்தகையது எனவும் அதன் கட்டுமானம் எத்தகையது எனவும் சபையின் உறுதித்தன்மை பரிசோதிக்கப்படும் போது நமது வேலைப்பாடு எத்தகையது என உறுதி செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோம். மேலும் கர்த்தருடைய பார்வையில் நாமே பொன்னாக விளங்க வேண்டுமானால் எப்படி தங்கமானது நெருப்பில் புடமிடப்பட்டு அதன் தன்மை பரிசோதிக்கப்படுவது போல் நமது விசுவாசத்தின் உறுதி சோதிக்கப்படும் போது யோபு கூறுவதைப் போல நான் பொன்னாக விளங்குவேன் என்று உறுதி கூற இயன்றவர்களாக முயன்றவர்களாக வாழவும் தேவன் உதவி செய்வாராக. கர்த்தருடைய நாமம் இன்றும் என்றும் மகிமைப்படுவதாக. இன்றைய நாள் இனிதான நாளாக அமைய தேவன் உதவி செய்வாராக. ஆமென்.